என்ன பண்ணுற? அங்கிட்டலாம் படுக்கக்கூடாதா? ஆ, அம்மா மடியில் வந்தால் படுக்கணுமா? இங்கே பாரு, இங்கே பாரு, நீ அங்கிட்டு போய் படுக்கக்கூடாதா? படுக்க மாட்டியா? ஆ, படுக்க மாட்டியா? ஆளுகள்கிட்ட வந்தால் படுக்கணுமா? ஆ, உனக்கு தெரியுதா ஆளுக இதான்னு, அம்மா இதான்னு சொல்லி தெரியுதா? ஆ, என்ன அது விளையாடணுமா உன்ட்ட? விளையாடணுமா உன்ட்ட? உன்னை கொஞ்சம் கொஞ்சம் விளையாடணுமா? கை மேலே போட்டால் தூக்கிட்டு வரணுமா? கை மேலே போட்டால் வந்து பிடிக்கணுமா? கையை பிடிக்கணுமா? கையை பிடிக்கணுமா? அப்படி விளையாடணுமா? ஆ, அப்படி விளையாடணுமா? ம் ஆ, கையை வந்து பிடிக்கணுமா? எக்கி எக்கி பிடிக்கணுமா? ஆ, எக்கி எக்கி பிடிக்கணுமா? ஆ, கையை எக்கி எக்கி பிடிக்கணுமா? சோய் சோய், எக்கி எக்கி பிடிக்க வர? ம்? கையை பிடிக்கணுமா? தாவி தாவி பிடிக்கணுமா? ஆ, சேட்டை சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்க, சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த பூனைக்குட்டி பாருங்க என்னென்ன சேட்டை பண்ணுதுன்னு. நான் பேசுகிறேன்னா என் வாயை பார்த்து வந்து கீறுது, சொன்னபடி கேட்க மாட்டேங்குது. போய் அங்கிட்டு போய் படு.